அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கீழ்காண்ட பத்தியினை படித்து வினாக்களுக்கு விடையளி. வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழியாகும். இவ்வாறு பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழியே என்பார். பேச்சு மொழி என் உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். அது கருத்து வெளிப்பாட்டு வெளிப்படுத்துவதை மட்டுமே நோக்கமாக கொண்டது. பேசப்படும் சொற்களை மட்டுமின்றி பேசுபவரின் உடல் மொழி, ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் ஆகியவன பேச்சு மொழியின் சிறப்புக்கூறுகள் ஆகும். மொழியின் முதல் நிலை பேசுவதும் கேட்பதும். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். மொழியின் உயிர் நாடி எது? பேச்சு மொழி. ஆப்ஷன் ஏ பேச்சு மொழி. நெக்ஸ்ட், பேச்சு மொழி எதை எளிதாக வெளிப்படுத்தும்? உணர்வுகளை. ஆப்ஷன் பி உணர்வுகளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பேச்சு மொழியின் நோக்கம்? கருத்து வெளிப்பாடு. ஆப்ஷன் டி கருத்து வெளிப்பாடு. பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகள் ஒன்று. ஆப்ஷன் சி உடல் மொழி. ஆப்ஷன் சி உடல் மொழி. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. ஆப்ஷன் பி காடுகளில் எல்லாம் களையாகி கரும்புகள் உள்ளன. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஒருமையை குறிக்கும் தொடர் நான் வந்தேன். ஆப்ஷன் சி நான் வந்தேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், அஃறிணை பலவின் பால் விகுதிகள் யாவை? ஆ வை கள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையே எது? மயல் நட்பு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். மயல் நட்பு. நெக்ஸ்ட், கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அண்ணன் ஆகுமா? இப்பழமொழி உணர்த்தும் பொருளை தேர்க. பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை. ஆப்ஷன் பி பாவ செயலுக்கு பரிகாரம் இல்லை. பொருத்தும் வர பொருத்தும் வரிசையை தேர்ந்தெடுக்க. கொண்டல் அப்படின்னா கிழக்கு, கோடை மேற்கு, வாடை அப்படின்னா வடக்கு, தென்றல் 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 தெற்கு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மூணு நாலு சாரி மூ மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட், சரியான எண்ணுடைய தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் தலைவன் ஒரு தலைவன். ஆப்ஷன் டி ஒரு தலைவன். ஒன்று கூட்டல் தலைவன் அப்படின்னா ஒரு தலைவன். பிழையை திருத்துக. சரியான எண்ணுடைய கண்டறிக. ஒரு குலம். ஆப்ஷன் சி ஒரு குலம். நெக்ஸ்ட், சரியான தொடரை தேர்ந்தெடுத்தல். காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற சரியான தொடரை கண்டறிக. காலக்கணிதம் இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. Option A.
வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். உன் திருக்குறள் நூலை தா எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. கட்டளை வாக்கியம். ஆப்ஷன் சி கட்டளை வாக்கியம். நெக்ஸ்ட், சரியான தொடரை கண்டறிக. கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவர் அழைத்து வாருங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், சொற்களின் கூட்டுப் பெயர்கள். வாழை சரியான எண்ணுடைய தேர்வு செய்க. ஆப்ஷன் சி வாழைத்தோட்டம். குளித்தல் என்பது உடலை குளிர வைத்தல். குளித்தல் என்பது உடலை குளிர வைத்தல். Option B. சரியான பொருளை அறிக. வாய்மை எனப்படுவது தீமை தராத சொற்களை பேசுதல். வாய்மை வாய்மை எனப்படுவது தீமை தராத சொற்களை பேசுதல். நெக்ஸ்ட், தமிழ் சொல்லை கண்டறிக. லேண்ட் பிரீசஸ் அப்படின்னா நிலைக்காற்று. ஆப்ஷன் டி லேண்ட் பிரீசஸ் அப்படின்னா நிலைக்காற்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. திஸ் ஆய்வேடு. ஆப்ஷன் பி this அப்படின்னா ஆய்வேடு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பெற்றிருக்கும் இணையான குறிப்பிடு. அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். ஆப்ஷன் ஏ அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். நெக்ஸ்ட், கூற்று சரியா தவறா? ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்வு நிகழ்த்தப்பட்டது. இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய புது மக்கள் தம் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவ்வூர் மதுரை மாவட்டத்தில் உள்ளது. கூற்று ஒன்று இரண்டு சரி, மூணு மட்டும் தவறு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று இடைச்சொற்கள் பெயரும் வினையும் சார்ந்து இயங்கா. காரணம் தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கூற்று தவறு, காரணம் சரி. நெக்ஸ்ட், கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. காரணம் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூற்று சரி, காரணம் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. மக்கள் அறிவியல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மக்கள் அறிவியல். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. படலை பாடலை. ஆப்ஷன் பி மாலை மீற்றொடு பாடல். மீற்று மீற்றற்று பாடல். நெக்ஸ்ட், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆறு அப்படின்னா நதி எண். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், மாலை இரு பொருள் தருக. மலர் மாலை அந்தி பொழுது. மாலைக்கு இரு பொருள் அப்படின்னா மலர் மாலை அந்தி பொழுது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், மது இரு பொருள் தருக. தேன் கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தேன் கள். Next question, சரியான சொல்லை தேர்ந்தெடு. டேஸ் வந்து கொண்டு இருக்கிறார். அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வாழ்வியல் அறிவை. ஆப்ஷன் சி புத்தகங்கள் கொடுக்கின்றன. புத்தகங்கள் வாழ்வியல் அறிவாக கொடுக்கின்றன. கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. காகிதமில்லாத அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் டேஸ் அவர் எளிமையை விரும்பியவர். ஆப்ஷன் ஏ ஏனெனில். நெக்ஸ்ட் சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும் டேஸ் ஆனால் கடும் சொல்லால் ஏற்படும் காயம் ஆறாது. ஆப்ஷன் பி தான் கரெக்டாக, ஆனால். நெக்ஸ்ட் சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி டேஸ் தமிழ் மொழி நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றார் காகிதமில்லை. எனவே. ஆப்ஷன் பி எனவே. சரியான வினைச்சொல்லை அமைந்த வாக்கியங்களை கண்டறிக. தமிழ் பாவை பள்ளிக்கு எப்படி சென்றான்? தமிழ் பாவை பள்ளிக்கு எதற்காக சென்றான்? தமிழ் பாவை பள்ளிக்கு ஏன் சென்றான்? தமிழ் பாவை பள்ளிக்கு எப்பொழுது சென்றாள்? ஆப்ஷன் சென்றாள். தமிழ் பாவை பள்ளிக்கு எப்படி சென்றாள்? தமிழ் பாவை பள்ளிக்கு எதற்காக சென்றாள்? தமிழ் பாவை பள்ளிக்கு ஏன் சென்றாள்? தமிழ் பாவை பள்ளிக்கு எப்பொழுது சென்றாள்? ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. வினைச்சொல்லை சரியாக பொருத்துக. நூலகம் எங்கு உள்ளது? பாண்டவர்கள் எத்தனை பேர்? பள்ளிக்கு சென்றது யார்? செடிகள் வாடுவது ஏன்? ஆப்ஷன் டி தான் correct. C D B A. Next question. பின்வரும் வினா தொடர்களின் ஏவல் வினா தொடரை கண்டறிக. நீ வரிசையில் நிற்க மாட்டியா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நீ வரிசையில் நிற்க மாட்டியா ஏவல் வினா தொடர். பொருத்தமான வினையடிய வினை அடி சொல்லை கண்டறிக. புத்தகம் மேசையில் இருக்கிறது. புத்தகம் மேசையில் இரு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதை செய்தது ரெண்டாவது நான் அல்லேன். அதை செய்தது நான் அல்லேன். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். தேன் வான் இவ்விரு சொற்களுக்கு பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. துளி. ஆப்ஷன் பி துளி. தேன் வான் இவ்விரு சொற்களுக்கும் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. துளி. Next question.
சரியான இணையை கண்டறிக. தண்ணீர் குடித்தான். ஆப்ஷன் பி தண்ணீர் குடித்தான். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறியவர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியங்களை கண்டறிக. மூணும் நாலும் கரெக்ட். மத்திய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தப் போகிறான் என்றார் முதல்வர். தமிழ்நாட்டு குழந்தைகள் பசி அறியாமல் படிக்க வேண்டும் என்றார் தலைவர். மூணாவதும் நாலாவதும் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். என் தமிழ் என் என் தமிழ் நா பிரித்து எழுதுக. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நிறுத்தற்குறிகளை அறிதல். எது சரியானது? வளர்பிறையும் தேய்பிறையும் என்றும் த என்னும் தலைப்பில் பேசுக. வளர்பிறையும் தேய்பிறையும் என்னும் தலைப்பில் பேசுக. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் எங்கு முற்றுப்புள்ளி பயன்படுத்துவது இல்லை? மேற்கோள் குறிகளுக்கு அடுத்து. ஆப்ஷன் பி மேற்கோள் குறிகளுக்கு அடுத்து. புதுகை என்பதன் மருவு எது? Pudukkottai. Option C Pudukkottai. Next, ஊர் பெயர்களின் மருவுவை எழுது. மயிலாப்பூர். Option A Mylai. Mylapore Mylai. ஊர் பெயர்களின் மருவுவை கண்டுபிடிக்க. தவறான ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. Kovai Kodaikanal. Option B Kovai Kodaikanal. Weight குறைந்த கோல்டு பிஸ்கட் இணையான தமிழ் சொல்லை தருக. எடை குறைந்த தங்க தங்கக்கட்டி. வெயிட் குறைந்த கோல்டு பிஸ்கட் இணையான தமிழ் சொல்லை தருக. எடை குறைந்த தங்கக்கட்டி. நெக்ஸ்ட், பிறமொழி சொற்களுக்கு கலவாத தொடரை எடுத்து எழுதுக. கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. டெம்பஸ்ட் பெருங்காற்று. டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. விடை வகைகள். எனக்கு கற்றுத் தருகிறாயா என்ற வினாவிற்கு கற்றுத் தருவேன் என உரை உரைப்பது நேர்விடை. ஆப்ஷன் சி நேர்விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. நேனோ டெக்னாலஜி மீ மீ நுண் தொழில்நுட்பம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஸ்ப்ரெட் சீட் விரிவுத்தாள். ஸ்ப்ரெட் சீட் அப்படின்னா விரைவுத்தாள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், அலுவலக சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிக. பாண்ட் அப்படின்னா எழுத்துரு. பாண்ட் அப்படின்னா எழுத்துரு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கிணற்று தவளை போல் உவமை கூறும் பொருள் தெளிக. உலக அறிவின்மை. ஆப்ஷன் சி உலக அறிவின்மை. விழலு விழலுக்கு இறைத்த நீர் போல். விழலுக்கு நீர் இறைத்த நீர் போல் உவமை கூறும் பொருத்தமான பொருளை தேர்க. பயனின்மை. ஆப்ஷன் பயனினை பயனின்மை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அவனை திருந்த செய்தான். அவனை திருந்த செய்தான் அப்படின்னா பிறவினை தொடர். ஆப்ஷன் டி பிறவினை தொடர். நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். குமரன் பாடம் படித்தான். ஆப்ஷன் பி செய்வினை வாக்கியம். குமரன் பாடம் படித்தான் செய்வினை வாக்கியம். செய்பாட்டு வாக்கியங்களை கண்டு எழுதுக. கவிதை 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 கவிதாவால் எழுதப்பட்டது. கவிதை கவிதா கவிதாவால் எழுதப்பட்டது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மாணவர்களை இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினாவது என்ன வினை? ஐய வினை. ஆப்ஷன் பி ஐய வினை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. காட்டுப்புலி நட நடமாட்டம் உள்ளது. காட்டுப்புலி காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். குடியரசுத் தலைவர் என்று தமிழகம் வருகிறார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குக. சரியான தொடரை தேர்க. நான் எப்போதும் எளிமையாக கடைபிடிப்பேன். நான் எப்போதும் எளிமையை கடைபிடிப்பேன். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரினை உருவாக்குக. புத்தகம் ஒன்று சிறு ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுகப் பேசிக்கொண்டு வருகிறது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும். உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குக. புன் புன்ம புன்மொழி அப்படின்னா புன்மம் பொலி அப்படின்னா பன்மொழி புலமை. பன்மொழி புலமை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பன்மொழி புலமை. அகர வரிசைப்படுத்துக. உலக்கோல் கலப்பை கொழு பூட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வௌவால் ஆசிரியர் மனிதன் தையல் ஓணான். ஆசிரியர் ஓணான் தையல் மனிதன் வௌவால். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அகர வரிசைப்படுத்தி சரியான விடையை தேர்க. கடை கண் கலாம் கழு கலை எழு கழுத்து. கடை கண் கலாம் கலை எழு கழுத்து. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கழுத்து. வேர்ச்சொல்லில் இருந்து வினைமுற்றை உருவாக்கு. பெறு அப்படின்னா பெற்றால். பெறு அப்படின்னா பெற்றால். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சிரி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினை எச்சத்தை உருவாக்கு. சிரித்தது சிரித்து. சிரி அப்படின்னா சிரித்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
உண் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்ச வடிவம் தருக. உண்டு. ஆப்ஷன் டி உண்டு. உண் அப்படின்னா உண்டு. நெக்ஸ்ட், வேர்ச்சொல்லை கண்டறிக. வாழ்க்கை வாழ். வாழ்க்கை வாழ். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. துயப்பது அப்படின்னா தூய். ஆப்ஷன் ஏ துயப்பது அப்படின்னா தூய். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. பயின்றால் அப்படின்னா பயின்றால் அப்படின்னா பயில். ஆப்ஷன் சி பயில். நெக்ஸ்ட், கப்பல் செலுத்துபவரை இப் இப்பெயர்களாலும் அழைப்பார். பீக மீகமான் நீகான். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஒளி என்பதன் பொருள் கண்டறிக. அழித்துவிடு, தொலைத்துவிடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அழித்துவிடு, தொலை தொலைத்துவிடு. சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நம் மாநிலம் எந்த எந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நம் மாநிலம் எந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது? ஒலி வேறுபாடு அறிந்து சரியான தொடரை கண்டறிக. தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், பொருள் வேறுபாடு அறிந்து பொருத்தமுடைய சொற்களை கண்டறிக. பறவை புற பறவை, புல் உடல், புல் கடல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பறவை அப்படின்னா புல், பறவை அப்படின்னா கடல். Option A. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. போனமி அப்படின்னா ஒளியன். போனமி அப்படின்னா ஒளியன். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. கமானிட்டி அப்படின்னா பண்டம். வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம். வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம். அட்லி அட்லிட்ரேஷன் அட்லிட்ரேஷன் அப்படின்னா கலப்படம். கேட்ரிடிஸ் பாரம்பரியம். கேட்ரிஜ் கேட்ரிடேஜ் அப்படின்னா பாரம்பரியம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். டெபிட் கார்டு டெபிட் கார்டு பற்று அட்டை. கிரெடிட் கார்டு கடன் அட்டை. ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட்டு, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். வேய்ந்த இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சந்தி பிழையை நீக்குக. மனித கண்டுபிடிப்புகள் அனைத்தும் நம் தீமை என்று இரண்டு பக்கங்கள் இருந்தே வந்திருக்கின்றன. கண்டுபிடிப்புகள் இரண்டு பக்கங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.
வலுவற்ற தொடர் எது? நாளை பேசுவோம் பேசுவேன். Option B. மரபு பிழையற்ற எடுத்து எழுதுக. பசு கதறும். ஆப்ஷன் பி கதறும். பி மரபு பிழையற்ற சொல்லை தெரிவு செய்க. கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஸ் என்று அழைக்கப்பட்டனர். கம் கம்மியர். ஆப்ஷன் டி கம்மியர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. கடைத்தொடர். ஆப்ஷன் டி கடைத்தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. மதி என்பதன் பொருளை குறிக்காத சொல் சூரியன். மதி என்பதன் குறிக்காத சொல் எப்படின்னா சூரியன். மதுரைக்கு செல்வாயா என்ற வினாவிற்கு செல்லாமல் இருப்பேனா என்று கூறுவது எவ்வகை விடை? வினா எதிர் வினாதல் விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வினா எதிர் வினாதல் விடை. எதிர்ச்சொல்லை கண்டறிக. இனிய அப்படின்னா இன்னாத. ஆப்ஷன் சி இன்னாத. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுத. சோம்பல் அப்படின்னா சுறுசுறுப்பு. ஆப்ஷன் டி சுறுசுறுப்பு. மருள் எதிர்ச்சொல் தருக. தொருள். தொருள். மருள் அப்படின்னா தொருள். வாழை கூட்டல் இலை சேர்த்தெழுதுக. வாழை இலை. ஆப்ஷன் டி வாழை இலை. அருந்துணை பிரித்து எழுதுக. அருமை கூட்டல் துணை. ஆப்ஷன் ஏ அருமை கூட்டல் துணை. அறிவு கூட்டல் உடைமை சேர்த்தெழுதுக. அறிவுடைமை. ஆப்ஷன் சி அறிவுடைமை. Thank you.